அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் எஸ்எஸ் மீடியாவின் திவ்யா. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மண்டல பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் இன்று திறப்பு. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல மகர விளக்கு பூஜைக்காக கோவில் நடை இன்று திறக்கப்படுகிறது. இன்று மாலை ஐந்து மணிக்கு தந்திரி கண்டராறு ராஜகுரு தலைமையில் மேல்சாந்தி சுதீர் நம்பூதிரி நடையை திறந்து வைத்து தீபாராதனை நடத்துகிறார். தொடர்ந்து பதினெட்டாம் படிக்கட்டு கீழ் உள்ள ஆழியில் தீ மூட்டப்படும். இன்று நடைபெறும் பூஜைக்கு பிறகு நாளை அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்படும். பிறகு பக்தர்கள் சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். சபரிமலையில் புகழ்பெற்ற மண்டல பூஜை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியும் மகர விளக்கு பூஜை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதியும் நடைபெறவுள்ளது. கொரோனா பரவல் காரணமாக ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்த பக்தர்கள் மட்டுமே தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவர் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தினசரி ஆயிரம் பக்தர்களும் சனி ஞாயிறு ஆகிய நாட்களில் இரண்டாயிரம் பக்தர்களும் மண்டல மகர விளக்கு பூஜை நாட்களில் தினசரி ஐந்தாயிரம் பக்தர்களும் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பம்பாய் ஆற்றில் பக்தர்கள் நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளதால்
குளிப்பதற்கு வசதியாக பம்பாய் திருவேணியில் சிறப்பு குளியலறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கொரோனா இல்லை என்பதற்கான மருத்துவ சான்றிதழும் முகக்கவசம் அணிந்தும் சமூக இடைவெளி விட்டும் மலை ஏற வேண்டும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல்.